Hi friends, welcome to Arunai Kitchen. எனக்கு நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். வேர்க்கடலை murukku. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துகிட்டு நல்லா வாணலில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா அதோடைய தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை தோலெல்லாம் எடுத்துட்டேன். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா பொடியாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு
நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து murukku புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். நான் நார்மலாக கடையில் விற்கிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா வெள்ளை எள்ளு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஓமத்தை இதை மாதிரி கையால் நல்லா வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இதோட அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பேஸ்ட்டையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுடுறேன். இதில் வந்து நம்ம வேர்க்கடலையை வறுத்து அரைக்கணும், அவ்வளோதான் டைமு. மாவு பிசைஞ்சு murukku பிழிஞ்சால் சூப்பராக வந்து ஒரு அரை மணி நேரத்திலே நல்ல ஒரு சூப்பரான snacks ரெடி ஆகிடும். இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கேன், சுடு தண்ணி எதுவும் சேர்க்கலை. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம murukku மாவுக்கெலாம் பிசைவோம் இல்லையா, நல்லா வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து உழக்கில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் murukku பிழியறதுக்கு இந்த ஸ்டார் வச்சு எடுத்திருக்கேன். இந்த உழக்கில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் இந்த மாவை சேர்த்துடுங்க. இதுக்கு மேலே அழுத்துகிற உழ உழக்கலையும் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து டைரெக்டாகவே அப்படியே எண்ணெயில் போ அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கரண்டியில் murukku மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம்.
நான் வந்து இந்த பட்டர் முறுக்குலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிழிஞ்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன முறுக்காக பிழிஞ்சு காமிக்கிறேன். ரெண்டு மெத்தட்லேயுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ வந்து பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். murukku ஒன்று ஒன்றா பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேகக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாசனை வரும். வேர்க்கடலை வாசம் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்படியே murukku ஒன்று ஒன்றா பிழிஞ்சு காமிக்கிறேன். நான் அப்படியே டைரெக்டாகவே எண்ணெயில் பிழிஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு டைரெக்டாக பிழியறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கரண்டியில் வந்து murukku பிழிஞ்சிட்டு அதை வந்து எடுத்து எடுத்து போட்டுருங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் நல்லா வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு அந்த பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து அப்படியே ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. ஸ்நாக்ஸுக்கும் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெண்டு கப்பு மாவு போட்டதுக்கு எனக்கு இவ்வளோ murukku வந்தது. பாருங்கள், நல்லாவே சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வேர்க்கடலை murukku Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.